DNG CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் உலக புகழ் பெற்ற ஈரோடு மாவட்டம் அந்தியூர் குருநாதசாமி கோயில் திருவிழா முன்னிட்டு நடைபெற்ற குதிரை சந்தை பற்றி பார்ப்பாங்க. இந்த பதிவில் முழுக்க முழுக்க நாட்டு குதிரைகளை பற்றி பார்ப்பாங்க. நாட்டு குதிரைகள், தாய் குதிரையோட குட்டிகள் வேணுமோ, இல்லை ஆண் குதிரை குட்டியோ, இல்லை பெண் குதிரை குட்டியோ, ஒரு வருடமான குட்டிகள்னு எல்லாமே வந்திருந்ததுங்க. குதிரை வாங்கணும்னு நினைக்கிறவங்க திரையில தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மார்வாரி, கத்தியவாரி, நுக்ரான் நிறைய குதிரைகள் வந்திருந்ததுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.
இந்த வருடம் நாட்டு குதிரைகளுடைய வரவு அந்தியூர் குருநாதசாமி கோயில் தேர் திருவிழாவில் நல்லாவே இருந்திருந்துங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நாட்டு குதிரைகள் வந்திருந்தது அப்படின்னு. தமிழகத்தை விட கர்நாடகா பகுதிகளில் அதிக அளவில் நாட்டு குதிரைகள் வளர்த்துறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சவாரி பண்ணுறதுக்கும் பொதி சுமக்கிறதுக்கும் இதை பயன்படுத்திக்கிறாங்க. உங்களுக்கு விலை குறைவில் ஒரு இருபதனாயிரம் ரூபா இருந்ததுன்னா போதும், நல்ல குதிரை குட்டியாக வாங்கிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு குதிரைகள் வந்து குமிஞ்சிருக்கு அப்படிங்கிறது. இதை நிறைய பேர் ஒரு ஒரு ஆர்வத்தினாலையும் வளர்த்துறாங்க. குதிரை வளர்த்துறதுனால சில நல்ல விஷயங்கள் ஜாதக ரீதியாகவும் நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால தான் அத்தனை சுழிகளும் இருக்கிற குதிரைகள் கொஞ்சம் விலை அதிகம் இருந்தாலும் மக்கள் போட்டி போட்டு வாங்குறாங்க. இதுலேயும் பெரிய சைஸ் குதிரைகள்லேருந்து சின்ன ச உருவத்தில் இருக்கிற குதிரைகள் வரைக்கும் இருக்குதுங்க. பாருங்கள் குட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல லட்சணத்தோட இருக்கிற நாட்டு குதிரை குட்டிகளும் இருக்குங்க. மக்கள் அதையும் வந்து பார்த்திங்கன்னா இன்றளவுலையும் வந்து குதிரை மேலே இருக்கிற ஆர்வம் குறையாதவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி குட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் அதனுடைய தன்மையை பொறுத்து மாறுங்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த குட்டி இருக்குன்னு. இதில் நம்ம ரைடிங், அதாவது ஓட்டம் பழக்கிட்டோம்னா அருமையாக ஓட்டலாங்க. அதே மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் குதிரையாக எனக்கு வேணும், எனக்கு ஆண் குதிரையே கொஞ்சம் பொதி சுமக்கிறதுக்கு நல்லா வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி குதிரைகள் வாங்கலாங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே வரைக்குமே குதிரை போகிறதா சொல்கிறாங்க. இதுலேயும் பல்வேறு வண்ணங்களில் குதிரை இருக்குது. வெள்ளை நிறத்தில் இருக்குது, சாம்பல் நிறத்தில் இருக்குது, பிஸ்கெட் கலரு, இந்த மாதிரி நிறைய வண்ணங்களில் நிறைய உருவ அமைப்பில் குதிரைகள் இருக்குங்க. பாருங்கள் நமக்கு குதிரை வளர்த்துறதுனா ஏதோ பெரிய யானை வளர்த்துற மாதிரிலாம் இல்லைங்க. ஆடு மாடு என்ன சாப்பிடுமோ அதையே கொடுத்தா போதுங்க. பாருங்கள் அருகம்புல்லு தான் போடுறாங்க. வண்டி பாருங்கள், இது வந்து ரேஸ் ஓட்டுறதுக்கான வண்டிகள். இன்றைக்கும் பழனிக்கில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க குதிரை வண்டிகள் தாங்க இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் செலவுகளும் கிடையாது. ரொம்ப இன்சூரன்ஸு, ரோட் டேக்ஸ் எதுவுமே கிடையாது. செலவு ரொம்ப கம்மியில் நாட்டு குதிரைகளுக்கு நிகர் என்றைக்குமே நாட்டு குதிரைகள் தாங்க. ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க கடிச்சிரும் பிடிச்சிரும் அப்படின்னு. பைக்கில் போனால் கூட தாங்க ஆக்சிடென்டெல்லாம் ஆகுது. அது மாதிரி நம்ம நாட்டு குதிரைகள் வளர்த்தும் போது வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கான ஒரு இது இருக்குது. ஜம்முன்னு இருக்கிற சேரட் வண்டிகள்லேருந்து நாட்டு குதிரையை பொறுத்த வரைக்குங்க வளர்த்துற விதத்தில் தான் எல்லாமே இருக்குது. பெரிய நுக் மார்வாரி கத்தியவாரி குதிரைகளை எட்டி உதச்ச கதையெல்லாம் நிறையா சொல்கிறாங்க. இவ்வளவு நாட்டு குதிரைகளை பார்க்குறக்கு ஒரு இடம்னா அது நம்ம அந்தியூர் குருநாதசாமி கோயில் தே திருவிழா தாங்க. அவ்வளவு நாட்டு குதிரைகளுங்க. இந்த மாதிரி தாய் குதிரை குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது எழுபது ரூபா இருந்ததுன்னா நல்ல குட்டியோடு வாங்கிக்கலாங்க. வருஷம் அந்த குட்டி ஒரு பத்து ரூபாய்க்கு விற்றுரும். நம்மளுக்கு ரைடிங் கீடிங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாங்க. அடுத்த பதிவுகள் போடுறோங்க. நீங்கள் பார்த்தது நாட்டு குதிரையோடைய பாகம் ஒன்றுங்க. நாட்டு குதிரையிலேயே பாகம் இரண்டுங்க. அடுத்து மார்வாரி கத்தியவாரி பற்றின குதிரைகளுடைய பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வரும் மாதிரி இருக்குதுங்க. அதுக்காக கொஞ்சம் காத்துருங்க. நிறைய இருக்குதுங்க குதிரைகள் பற்றி. அந்த அளவுக்கு நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். உங்களுக்கு குதிரைகள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திரையில தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எந்த குதிரைகள்னாலும் வாங்கலாங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா எங்களுடைய முகநூல் பக்கம் ஃபேஸ்புக் பேஜை பின்தொடருங்க. எங்களோட இணைஞ்சு பயணிக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களுடைய முகநூல் குழு, வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாத்துலேயுமே இணைஞ்சு பயணிங்க. அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியிலே கொடுக்குறோம், பாருங்கள். நன்றி, வணக்கம்.